மாநில அரசு விசாரித்தால் செயற்கையாக கூட்டத்தை கூட்டிய குற்றத்திற்காக குற்றவாளி Vijay கைது செய்யப்படுவார், அவர் மீது வழக்கு போடப்படும். டேவிட்சன் ஆசீர்வாதத்தினுடைய உறவினர் தான் கரூர் எஸ்பி ஜோஸ் தங்கையா. திமுக அரசு சார்ந்துதான் குற்றப்பத்திரிகையை தயார் செய்யும். செந்தில் பாலாஜி மீது குற்றம் சாட்டக்கூடிய எந்த விஷயத்தையும் மாநில போலீஸ் ஆவணமான குற்றப்பத்திரிகையை தவிர்த்துரும். தமிழக அரசும் ஒரு குற்றவாளியாக மாற வேண்டிய நிலைமை வரும். இதற்காகத்தான் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, மாநில அரசு CBI தவிர்த்து மாநில அரசே இதை விசாரிப்பதற்கு ஒரு நபர் கமிஷன் போட்டிருக்கு.
உதிரும் தலைமுடிக்கு தீர்வு தேடுகின்றீர்களா? சென்னை ஏர் ஸ்டுடியோ கிளினிக்கின் ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை உங்களை மாற்றி காட்டும். உங்கள் புதிய தோற்றம் இங்கிருந்து தொடங்கும்.
ஆயுத பூஜை கொண்டாடப்படுகிறது. எந்த கவலை இருந்தால் ஆயுத பூஜை கொண்டாடுவானா? 41 உயிர் பிறந்த இழந்த வீட்டில் ஆயுத பூஜை கொண்டாடி இருப்பானா? பக்கத்து வீட்டில் கொண்டாடி இருப்பானா? ஏற்று வீட்டில் கொண்டாடி இருப்பானா?
செருப்பு வீசிய நபர் உள்ளே இறந்து போயிருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு காட்டுற மாதிரி ஒரு காட்சிகளாக வெளியே வருது.
இந்த குளறுபடிகளுக்கு அத்தனைக்கும் காரணமே Vijay யோ தவெக நிர்வாகிகள் தான்.
ம்.
செயற்கையாக கூட்டத்தை அங்கு காத்து வைப்பதற்கு யார் குற்றவாளி? Vijay தான் குற்றவாளி.
ம்.
முதுகெலும்பில்லாத மாநில அரசு அவர் மீது வழக்கு தொடுக்க அஞ்சுகிறது. 3 முறை முதலமைச்சரோடு பேசியிருக்காரு ராகுல் காந்தி. ஜெனரேட்டர் அறை சூறையாடப்பட்டது, மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதுல எங்க திமுக சதி இருக்கு? ஒரு கத்திரிக்காய் கிடையாது. அமித்ஷாவோ Vijay யும் தொலைபேசியில் பேச வைத்தது aadhav arjuna தான். aadhav arjuna அண்ணாமலை மூலம்தான். இது Bussy Anand ரோலே இல்லை.
ம். ம்.
பிஜேபியினுடைய கன்னி வெடியில் காலை மட்டுமல்ல உடலையே சிக்க வைத்த கார்பரேட் தான் aadhav arjuna.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Thamizha Thamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நடந்த அந்த கூட்ட நெரிசல் 41 பேர் இறந்து போனது, அதனுடைய வழக்கு இன்னைக்கு நீதிமன்றத்தில் வந்திருக்குது. CBI வழக்கு கோரியதான் தவெக தரப்பில் வைக்கப்பட்ட வாதம் இன்னைக்கு நீதிமன்றம் முழுமையாக மறுத்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் இனி அந்த பொது நெறிமுறைகளை உருவாக்குற வரைக்கும் யாருக்கும் கூட்டத்துக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வழக்குடைய நிலை தவெகவுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கா?
இல்லை, CBI தமிழ்நாட்டை பொறுத்தவரை CBI மாநில அரசை தாண்டி CBI விசாரணை செய்ய முடியாது. நீங்கள் இது தமிழ்நாடு, மேற்கு வங்காளம் இரண்டு மாநிலங்களிலும் மாநில அரசே சட்டசபையை கூட்டி இது போன்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியது. நீதிமன்றம் அனுமதித்தால் மட்டுமே CBI விசாரிக்க முடியும். இப்போ இந்த வழக்கில் மாநில அரசு CBI விசாரிக்க அனுமதிக்காது. நீங்கள் தவெகவுடைய நோக்கம் என்னன்னா, இதில் திமுகவினுடைய தலையீடு இருப்பதாக நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கு. இந்த காரணத்திற்காக மாநில அரசு CBI அனுமதிக்காது. இதன் காரணமாக நீதிமன்றமும் இந்த வழக்கை தள்ளுபடி செய்திருக்கிறது. இப்போ மாநில அரசே தான் விசாரிக்கும்.
ம்.
மாநில அரசு விசாரித்தால் நீங்கள் செயற்கையாக கூட்டத்தை கூட்டிய குற்றத்திற்காக குற்றவாளி Vijay கைது செய்யப்படுவார், அவர் மீது வழக்கு போடப்படும்.
ம். ம்.
இதற்கான ஒரு தளத்தை உருவாக்குவதற்காகத்தான் தமிழக அரசு முயற்சிக்கிறது.
ம்.
எப்போது வேண்டுமானாலும் Vijay ஐ குற்றவாளி A1
ம்.
இந்த குற்றப்பத்திரிகையில் சேர்க்க முடியும்.
ம்.
எப்போ? இப்போ எஃப்ஐஆர் போட்டாச்சு, எஃப்ஐஆர் ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட். அடுத்து இந்த குற்றப்பத்திரிகையை நீதிமன்றம் விசாரிப்பதற்கு நீதிமன்றத்திற்கு கொடுப்பது தான் குற்றப்பத்திரிகை. என்ன என்ன குற்றம் நடந்தது என்பதை இது மாநில அரசான போலீஸ் தான் இதை தயாரிக்க முடியும்.
ம்.
இப்போ ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதத்தினுடைய உறவினர் தான் கரூர் எஸ்பி ஜோஸ் தங்கையா.
ம்.
அப்போ ஒட்டுமொத்தமாக திமுக அரசு சார்ந்து தான் திமுக அரசு குற்றப்பத்திரிகையை தயார் செய்யும்.
ம்.
செந்தில் பாலாஜி மீது குற்றம் சாட்டக்கூடிய எந்த விஷயத்தையும் மாநில போலீஸ் ஆவணமான குற்றப்பத்திரிகையை நீங்கள் தவிர்த்துரும். நீங்கள் செந்தில் பாலாஜி செய்ய வேண்டிய அத்தனை குற்றங்களையும் Vijay ஏ செய்திருக்கார்.
ம்.
இந்த குற்றப்பத்திரிகையில் Vijay மீது தான் குற்ற வழக்கு.
ம்.
நீங்கள் A1, அதாவது 307, கொலை நடந்தால் 302, கொலை முயற்சினா 307 தான்.
ம். ம். ம்.
இது Vijay மீது பதியப்பட்டால் கண்டிப்பாக Vijay சிறைப்படுத்தப்படுவார்.
ம். இல்லை, என்னன்னா இப்போ CBI விசாரணை கேட்குறாங்க. இன்னைக்கு நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களுடைய அரசியல் மேடையாக இதை பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ CBI விசாரணை கேட்கறதுல என்ன அரசியல் நோக்கம் இதில் என்ன இருக்கு?
நீங்கள் CBI கேட்டால் மாநில அரசு இதை விசாரிக்காமல் தப்பித்துக்கொள்ளும். முழு விசாரணை யார் விசாரிப்பா? CBI. CBI விசாரித்தால் மாநில அரசு அதிகாரிகள் மீது, மாநில அரசு காவல்துறை மீது, ஆட்சியாளர், மாவட்ட ஆட்சியாளர் மீது இது எப்படி நீங்கள் அனுமதி கொடுத்தீங்க? ஒரு 10,000 பேர் கூட முடியாத இடத்தில் இவ்வளவு கூட்டம் நீதி அரசரை கேட்டிருக்கார். இந்த கூட்டத்தை எப்படி அனுமதித்தீர்கள்? வேண்டுமென்றே அனுமதித்தீர்களா? தெரியாமல் அனுமதித்தீர்களா? இதுக்கு யார் பதில் சொல்லணும்?
ம்.
எஸ்பி பதில் சொல்லணும், கலெக்டர் பதில் சொல்லணும், மாநில அரசு வருவாய்த்துறை அதிகாரிகள் பதில் சொல்லணும்.
ம்.
அப்போ இதில் தமிழக அரசும் ஒரு குற்றவாளியாக மாற வேண்டிய நிலைமை வரும். இதற்காகத்தான் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, மாநில அரசு CBI தவிர்த்து மாநில அரசே இதை விசாரிப்பதற்கு ஒரு நபர் கமிஷன் போட்டிருக்கு.
ம்.
இந்த
அருணா ஜெகதீசன்.
அருணா ஜெகதீசன் ஒரு நபர் கமிஷன் மாநில அரசுகளை மட்டுமே விசாரித்து அறிக்கை கொடுக்கும்.
ம். ம்.
இந்த அறிக்கையை மட்டுமே வைத்து நடவடிக்கை எடுக்கலாம் என்று மாநில அரசு விரும்புகிறது.
ம்.
ஆனால் Vijay மாநில அரசு விசாரித்தால் தங்களுக்கு நீதி கிடைக்காது, தங்களுடைய தேவைகள் மாநில அரசும் இதிலே உடன்பட்டிருக்கு என்பதற்கு நிரூபிப்பதற்கு தேவையான ஆதாரங்கள் கிடைக்காது.
ம். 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 ம்.
இதுக்காகத்தான் CBI விசாரணை கேட்கிறார்கள்.
ம். இப்போ இன்னொன்று, இப்போ இந்த வழக்கில் குறிப்பாக எதிர்பார்க்கப்படுறது Bussy Anand மற்றும் சிடி நிர்மல்குமார் இவர்களுக்கான முன்ஜாமீன் வழக்கு இப்போ நம்ம பேசிட்டு இருக்க நேரத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இவர்களுக்கு முன்ஜாமீன் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா? இப்போ நாமக்கலை சேர்ந்த மாவட்ட செயலாளருக்கு ஒரு மருத்துவமனை தாக்குதல் நடந்திருக்கு. நாமக்கல் மாவட்ட செயலாளருக்கு முன்ஜாமீன் மறுக்கப்பட்டுருச்சு. இப்போ aadhav arjuna வுக்கோ அல்லது சிடிஆர் நிர்மல்குமாருக்கோ அல்லது ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்க 2 பேருக்கோ முன்ஜாமீனோ இவர்களுக்கு வான பயிலோ கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
நீதிமன்றத்துக்கு போனால் முன்ஜாமீன் கிடைக்கும், பெயிலும் கிடைக்கும்.
ம்.
சிறை அது உடனே பிணை.
ம்.
நீதிமன்றத்தை பொறுத்தவரை கொடூரமான கொலை குற்றவாளிகளை கூட 90 நாட்களுக்கு மேல் அடைத்து வைக்க முடியாது.
ம். ம்.
குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படவில்லை என்றால் நீதிமன்றமே வெளிவிட்டுரும்.
ம்.
நீதிமன்றத்தில் அது விசாரிக்கப்பட்டு இவன் குற்றவாளி என்று தண்டிக்கப்பட்டால் மீண்டும் சிறைப்படுத்தப்படுவான். அதனால் யாராக இருந்தாலும் ஜெயில் உடனே கிடைப்பது பெயில்.
ம்.
அது ஒரு பெரிய ஒரு விஷயம்.
ம். ம்.
நீதிமன்றம் யாரையும் குற்றவாளி என்று எப்போ அது தீர்மானிக்குன்னா, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு விசாரணை நடந்து விவாதம் நடந்து நீதிபதிக்கு முன்பு குற்றவாளியுடைய வழக்கறிஞரும் அரசு தரப்பு வழக்கறிஞரும் நீண்ட விவாதத்துக்கு பிறகுதான் குற்றவாளி என்று அனைத்து ஆவணங்கள், சாட்சிகள், உயிருள்ள சாட்சி, உயிரற்ற சாட்சி, இப்படி பல விஷயங்களை விசாரித்த பிறகுதான் அவன் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்படும்.
ம்.
அதுவரை அவன் விசாரணை கைதி தான். அதனால் ஜெயில் எல்லாருக்கும் பெயில்.
ம். சரிங்க. இப்போ குறிப்பாக நேற்று சில சிசிடிவி காட்சிகள் வெளியானுச்சு. ஏற்கனவே வந்து செருப்பு வீச்சு அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய விஷயமா இந்த விஷயத்தில் பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா செருப்பு வீசுறது மூலியமாக தான் இந்த கலவரங்களே ஏற்பட்டுச்சு. இவ்வளோ பெரிய நெரிசல், அதை உயிரிழப்புக்கு ஏதாவது காரணம் பேசப்பட்டுச்சு. நேற்று அந்த சிசிடிவி காட்சியில் செருப்பு வீசிய நபர் உள்ளே இறந்து போயிருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு காட்டுற மாதிரி ஒரு காட்சிகளாக வெளியே வருது. நீங்கள் சிசிடிவி காட்சிகள் பார்த்தீங்கன்னா அது அந்த காட்சி சொல்ல வர செய்தி என்னங்கய்யா?
பார்த்து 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 இல்லை, அதாவது நான் தான் மீண்டும் மீண்டும் அதில் என்ன சொல்கிறேன்னா, இந்த குளறுபடிகளுக்கு அத்தனைக்கும் காரணமே Vijay ஓ தவெக நிர்வாகிகளும் தான்.
ம். ம்.
நீங்கள் 8:30 மணிக்கு அந்த இடத்துல மக்கள் கூட்டம் கூடிடுச்சு.
ம்.
காலை 8:30 மணிக்கு, 8:30 மணியிலிருந்து இரவு 7:30 மணி வரை அந்த கூட்டம், ஆண்கள் பெண்கள் குழந்தை குட்டிகள் எல்லாம் நீர்ச்சத்து வற்றி போய் எச்சையை விழுங்கி கொண்ட நீர் இல்லாமல் அந்த இடத்தில் காத்திருக்க வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளாக்கப்பட்டவர் Vijay.
ம். ம். ம்.
8:30 மணிக்கு தான் அவர் பனையூர் வீட்டிலிருந்து கேரவன், அது ஒரு மினி கேரவன் தான், ஒரு 2 கோடி ரூபா காரில் அப்படியே கிளம்பி வர்றார் ஏர்போர்ட்டுக்கு.
ம்.
ஏர்போர்ட்டில் திருச்சி ஏர்போர்ட்லேருந்து வந்து ஒரு மணி நேரத்தில் வந்து சேர்ந்துடலாம் எங்கே கரூருக்கு.
ம்.
ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, 7 மணி நேரம் 8 மணி நேரம் இந்த செயற்கை தடுமாற்றத்திற்கு, செயற்கையாக கூட்டத்தை அங்கே காத்து வைப்பதற்கு யார் குற்றவாளி?
ம்.
Vijay தான் குற்றவாளி.
ம்.
முதுகெலும்பில்லாத மாநில அரசு அவர் மீது வழக்கு தொடுக்க அஞ்சுகிறது.
ம்.
காரணம், 3 முறை முதலமைச்சரோடு பேசியிருக்காரு ராகுல் காந்தி.
ம்.
எதிர்காலத்தில் இந்த கூட்டணியில் காங்கிரஸோடு வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு டெல்லியில் இருக்கக்கூடிய KC Venugopal சொன்னதுனால ராகுல் ஸ்டாலினிடம் சொல்லி தற்காலிகமாக காப்பாற்றி இருக்கிறார்.
ம்.
இப்போ இந்த அரசியல் விளையாட்டு 41 பேர் உயிரில் திமுக விளையாடுகிறது, காங்கிரஸ் விளையாடுகிறது, பாஜக விளையாடுகிறது.
ம்.
மானங்கட்ட தமிழன் இதை பார்த்து கொண்டு இருக்கிறான்.
ம்.
Vijay எப்படி காப்பாற்றப்படுகிறார்?
ம்.
ஒருவன் பாதிக்கப்பட்டாலே, ஒருவன் மரணத்தை தழுவினாலே அதுக்கு யார் காரணம் என்ற சட்டம் தன்னுடைய கடமை செய்யவில்லை.
ம். ம். இல்ல, அதான் அந்த சிசிடிவி காட்சி இவங்க தவெக தரப்பு தொடர்ந்து சொல்லி இது ஒரு சதி திட்டம் சொன்னாங்க. இது சதி திட்டம் இல்லைங்கிறத அது அம்பலமானதா பார்க்கலாமா அந்த சிசிடிவி காட்சிகள்?
ஆமாங்க, இந்த கூட்டம் எது இந்த சதி நடக்கலை.
ம்.
மின்சாரம் தடை ஏற்படுத்தப்பட்டதை மின்சாரத்தை மின்சார கம்பிகள்லையோ மின்சார கம்பங்கள்லையோ தவெக துண்டம் ஏறிடுவான்னு மின்சாரத்தை ரத்து பண்ண சொன்னதே தவெக தான்.
ம்.
நாங்கள் ஜென்ரேட்டர் வச்சுக்கிறோம், ஜென்ரேட்டர் அறை சூறையாடப்பட்டது, மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதில் எங்கே திமுக சதி இருக்குது? ஒரு கத்திரிக்காய் கிடையாது.
ம்.
அத்தனை குற்றவாளிகளும் நீங்கள் 2 குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட வேண்டிய குற்றவாளிகள் தான் Vijay, Bussy Anand, விரவுக்கடை முனுசாமி என்ற Bussy Anand, ரெண்டாவது aadhav arjuna, மார்டின், கள்ளலாற்றி மார்டின், கார்ப்பரேட் மார்டின், இவர்களெல்லாம் மக்கள் தலைவர்களா?
ம். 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 ம்.
இவர்களால் தான் இவர்கள் மீது அத்துணை பேர் மீதும் 307 போடணும்.
ம்.
ராகுல் கேட்டுக்கொண்டதனால் ஸ்டாலின் இதை தப்ப விட்டு விட்டார்.
ம். சரி, இல்லை ஏற்கனவே Vijay வந்து Bussy Anand கட்டுப்பாட்டில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அது அப்படியே aadhav arjuna கட்டுப்பாட்டுக்கு Vijay மாறியதாக ஒரு பார்வை வைக்கப்படுதுங்களே.
உண்மைதான், 100% உண்மைதான். ஏன்னா அமித்ஷாவுடைய தொடர்பை Vijay க்கு எடுத்து கொடுத்து அமித்ஷாவும் Vijay யும் தொலைபேசியில் பேச வைத்தது aadhav arjuna தான். aadhav arjuna அண்ணாமலை மூலம்தான்.
ம்.
இது Bussy Anand ரோலே இல்லை.
ம். ம்.
இப்போ Vijay க்கு அடுத்தபடியாக முதலாம் இடத்தில் இருந்த புஸ்ஸி இப்போ ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டார். இரண்டாவது இடத்தில் இருந்த ஆதவ் முதல் இடத்துக்கு வந்துட்டார்.
ம்.
இதெல்லாம் ஏன்னா இவரால் இந்த கூட்டத்துக்கான செலவு, அந்த கேரவன் வேன்,
ம்.
அத்தனை செலவுகளை கோடி கோடிகளாக கொட்டி கொடுத்தவர் கார்ப்பரேட்டு லாட்ரி மார்ட்டினுடைய மருமகன்.
ம்.
அதிக வரி கட்டுபவர் அவர் தான், அதிக வரி ஏய்ப்பவர் அவர் தான். இப்போ Vijay முழுக்க முழுக்க aadhav arjuna கட்டுப்பாட்டுக்கு போயிட்டார். டெல்லியில் பேசுங்க, அமித்ஷாட்ட பேசுங்க, எஃப்எம் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பேசுங்க, ஹேமா மாலினிட்ட பேசுங்க.
ம். ம்.
இப்படி Vijay எதை சொல்லுகிறாரோ அதை டெல்லி தொடர்புகளை வைத்து, அர்ஜுன் மூர்த்தியை வைத்து, அண்ணாமலையை வைத்து கன கச்சிதமாக பிஜேபியினுடைய கன்னி வெடியில் காலை மட்டுமல்ல உடலையே சிக்க வைத்த கார்ப்பரேட் தான் aadhav arjuna.
ம். ம். இப்போ குறிப்பாக நேற்று தினம் Vijay அவர்களுடைய அந்த ஆயுத பூஜைக்கு அந்த கொடிகளுக்கான அந்த பூஜைகள் செஞ்சிருக்கிறாங்க. பொதுவாக வந்து ஒரு கட்சிகளில் ஒரு இறப்பு ஏற்பட்டாலே அரை கம்பங்களில் கொடிகள் பறக்கிறது இருக்கும். இந்த எந்த விதிமுறைகளையும் தவெக பின்பற்றலைங்கிறத அந்த கட்சியை சேர்ந்த சில தொண்டர்களே காணொலிகள் போகிறத பார்க்க முடியுது. இப்போ Vijay க்கு வந்து வீடியோ வெளியிட்டதே அவருக்கு வந்து ஒரு இதை அந்த உயிரிழப்பெல்லாம் பற்றிலாம் வந்து ஒன்றுமே இல்லை அப்படி.
அது ஃபேக், அது அல்ல, அவருடைய வீடியோவே அல்ல, அது Fake video.
ம். ம்.
அவரை நீங்கள் இப்போ வந்திருக்கக்கூடிய ஏஇ தொழில்நுட்பத்தின் மூலம் அவருடைய பழைய வீடியோக்களை எடுத்து அந்த கட்சி நீங்கள் அறிக்கையை இரவு நீங்கள் இப்போ Vijay கட்சியினுடைய பொருளாளராக இருக்கிற வெங்கட்ராமன், இந்த வெங்கட்ராமன் யாருன்னா கம்பெனி கணக்கு பிள்ளை, Vijay கம்பெனியினுடைய கணக்கு பிள்ளை வெங்கட்ராம ஐயர்.
ம். ம்.
இவர் தான் இப்போ இந்த கட்சியினுடைய பொருளாளர். சில தரகு ஊடகவியலாளர்கள் எப்போ அறிக்கை விடு அறிக்கை விடுங்கிறான். Vijay யை தொடர்பே கொள்ள முடியல. இதற்கு பிறகு நீங்கள் 3 வரி அறிக்கை யார் விடுறா? Vijay சினிமா கம்பெனியுடைய கணக்கு பிள்ளை லெட்டர் பேடில் கையெழுத்து வாங்கி வச்சுருக்கார். அவர் எடுத்து நைட்டு 3 மணிக்கு அனுப்புகிறார். இப்படித்தான்.
ம்.
ஆக திமுக பின்னங்கால் பிடரியில் அடிக்க ஓடிக்கொண்டிருக்கிறது Vijay யை பார்த்து.
ம்.
இது அது சரியான நேரத்தில் திமுக Vijay யை காப்பாற்றி இருக்கிறது.
ம்.
இதைத்தான் திருமாவளவன் சொல்றார்.
ம்.
திருமாவளவ பிறவி கோழையான கருணாநிதியின் மக அதை விட பிறவி கோழை என்பதை வரலாறு நிரூபித்திருக்கிறது.
இல்லை, ஏற்கனவே திருமாவளவன் சொல்றாரு, Vijay கைது செய்யாமல் இருக்கிறதுக்கு திமுகவோடு மறைமுக டீலிங்கை தவெக போட்டிருக்கான்னு ஒரு சந்தேகத்தையும் எழுப்புறாரு.
இல்லை, அது திமுகவை பற்றி Vijay அதிகமாக பேசிவிடக்கூடாது.
ம்.
திமுக இவர்களை பற்றி பேசாது, நடவடிக்கை எடுக்காது. அவர்கள் இவர்களை பேச மாட்டார்கள். இவர்கள் இதுதானே. நீங்கள் இப்போ தமிழ்நாடு அரசியல் எப்படி இருக்குன்னா ஒரு மார்க்கெட்டிங் அரசியல்.
ம். ம்.
Vijay கட்சியில் ஒரு பொறுப்பு பல லட்சங்களை கொடுத்து வாங்கினால் இதை பல கோடிகளாக்க முடியுமா?
ம். ம்.
திமுகவில் அதிமுகவில் சில கோடிகளை கொடுத்து பதவி வாங்கினால் பல கோடிகளை சம்பாதிக்க முடியுமா?
ம்.
திமுக, அதிமுக, காங்கிரஸ் உட்பட இப்போ அது அந்த அந்த மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் அரசியலாக மாறி போச்சு.
ம். ம். ம்.
எங்கே வந்து சேர்ந்துருக்கு?
ம்.
Vijay கட்சி வரைக்கும் வந்திருக்கு.
ம்.
இதைத்தான் நான் பார்க்க முடிகிறது.
ம். இப்போ தவெக கொடி வந்து நேற்று நடந்த எடப்பாடி பழனிசாமி அவருடைய பரப்புரையில் தவெக கொடி போட்டிருக்குது. இது என்ன கூட்டணிக்கான சமிக்கையா அல்லது இது எப்படி புரிஞ்சுக்கிறது இந்த விஷயத்த?
இல்லை, அரூரில் ஒருத்தர் எடப்பாடியை வரவேற்று கட் அவுட்டே வச்சுட்டான்.
ஓ.
எடப்பாடியை வரவேற்று கட் அவுட்டே வச்சுட்டான் Vijay படத்தோடு.
ம்.
அடுத்து அரூர் கூட்டத்தில் நீங்கள் Vijay யுடைய கொடி அசைக்கப்படுகிறது.
ம். ம்.
இது எதை காட்டுகிறதுனா, Vijay ரசிகன் பாஜக வழியாக அதிமுகவில் கூட்டணி சேர்வதற்கு தயார் நிலை.
ம்.
இந்த அறிவிப்பு தான் தவெக தொண்டை அதிமுகவுக்கு தெரிவிச்சிருக்கிறான். இப்போ பாஜகவோடு நெருங்கி விட்டால் அது அதிமுக வந்து தான் முடிவடையும். தவெக பாஜகவுடைய கட்டுப்பாட்டில் போய்விட்டதை தொண்டை தெளிவாக பார்க்குறான்.
ம்.
பார்த்த பிறகு எங்கே போய் நிற்கும் கடைசியா?
ம்.
அதிமுகவில் போய் நிற்கும்.
ம்.
அதைத்தான் தொண்டர்களுடைய உணர்வு என்பது. தாவேக்காவுடைய நடவடிக்கைகளை உற்று பார்க்கிற பொழுது இது இப்படி தாயா போய் முடியும், நம்மளே போயிடலாம், இது இப்படி தான் நடந்திருக்கு.
ம். ம்.
இதை எதிர்ப்பதற்கோ கண்டிப்பதற்கோ தாவேக்கால ஆளே இப்போ இல்லை.
ம். இப்போ அதான் இப்போ CBI விசாரணை கேட்குறாங்க. இப்போது முன்ஜாமீனும் ஒரு பின்னடைவை கொடுத்துருக்குது. இது அரசியல் ரீதியாக தாவேக்காக்கு எந்த மாதிரி பின்னடைவை கொடுத்துருக்கதா பார்க்கலாம்?
இல்லை, இப்போ Vijay யை பொறுத்த வரைக்கும் இதில் ஒரு 10 நாள் செய்தி, அவ்வளோதான்.
ம்.
இது ஒரு 10 நாள் செய்தி.
ம்.
10 நாள் கழித்து நீங்கள் இது எந்த கவனம் இல்லை அவர்களுக்கு.
ம். ம். ம்.
Vijay உடைய வாகனம் பூச்சுற்றி திருநூறு பூசி குங்குமம் வச்சு ஆயுத பூஜை கொண்டாடப்படுகிறது.
ம். ம்.
எந்த கவலை இருந்தால் ஆயுத பூஜை கொண்டாடுவானா? 41 உயிர் பிறந்த இழந்த வீட்டில் ஆயுத பூஜை கொண்டாடி இருப்பானா? பக்கத்து வீட்டில் கொண்டாடி இருப்பானா?
ம்.
ஏற்று வீட்டில் கொண்டாடி இருப்பானா? மானங்கெட்ட தமிழகம், மானங்கெட்ட மக்கள், சுரணையற்ற மக்கள், இப்படி தான் Vijay உடைய அளவீடு.
ம்.
புஸ்ஸி ஆனந்தோடைய கார்ப்பரேட்டு, புஸ்ஸி ஆனந்தனுடைய aadhav arjuna எல்லாம் இது ஒரு கார்ப்பரேட் கம்பெனியாக மாறிவிட்டது என்பதுதான் காட்டுகிறதே தவிர இவர்களுக்கு மக்களை பற்றியோ அல்லது கம்யூனிஸ்ட் தலைவர்கள் எப்படி இந்த மக்களை அணுகுவார்கள், அணுகினார்கள் என்பதை பற்ற அனுபவமோ 1% கூட கிடையாது.
இப்போ பாமகவில் இப்போ அடுத்த கட்டமாக ரெண்டு பாமக, அதாவது ராமதாஸ் பாமக, அன்புமணியுடைய பாமக பிரிவு தனியாக இருக்குது. இப்போ ஏற்கனவே இந்த பிரச்சனையினுடைய ஆரம்பம் சில ஆண்டுகளுக்கு முன்பே வந்து தமிழ்குமரனை மாநில இளைஞரணி பொறுப்பில் கொண்டு வந்தால் ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்துச்சு. இப்போ மீண்டும் ராமதாஸ் அவர்கள் வந்து இளைஞரணி பொறுப்பில் தமிழ்குமரனை கொண்டு வந்திருக்கிறாரு. இது என்ன மாதிரி அரசியல் நகர்வை நோக்கி பாமக கொண்டு போகுது?
இப்போ GK மணி தான் ராமதாஸை இயக்குகிற ஒரு பெரிய மிஷன்.
ம்.
ரெண்டாவது மிஷன் சின்னம்மா சுசீலா.
ம்.
2 பேரையும் ராமதாஸால் இழக்க முடியாது.
ம்.
ராமதாஸுடைய நீண்ட நாள் அரசியல் தலைவர் GK மணி. இந்த GK மணியுடைய மகனை 2 பேரையுமே ராமதாஸால் வைத்துக் கொள்ள முடியவில்லை.
ம்.
ஏன்னா தலைவர் பதவியை அன்புமணி எடுத்துக்கொண்டார். தமிழ்குமரன் இருந்த மாநில இளைஞரணி தலைவர் பதவியை அன்புமணி நெருக்கடியால் தமிழ்குமரன் வெளியேறிவிட்டார். இது ராமதாஸுக்கு ஒரு பெரிய மன வலியாக இருந்தது.
ம்.
இப்பொழுது அதை நிறைவேற்றியிருக்கார்.
ம்.
இந்த தமிழ்குமரன் இந்த பதவியில் இருந்த காரணத்தினால் GK மணி பாமகவினுடைய மாநில தலைவர் என்ற பதவி காரணமாக தான் ஒரு கார்ப்பரேட் நிறுவனமான லைக்கா சுபாஸ்கர, சர்வதேச குற்றவாளி, பிரான்சில் தேடப்படுகிற குற்றவாளி, அல்ஜீரியாவில் தேடப்படுகிற குற்றவாளி, பல ஆயிரம் கோடிகளை கொள்ளையடித்து கொண்டு தப்பி ஓடி லண்டனில் பதுங்கி இருக்கிற குற்றவாளி தான் இந்த லைக்கா சுபாஸ்கர. இவருக்கு தமிழ்நாட்டில் ஒரு பிரபலமான அடியாள் வேணும், ஒரு அடியாள் வேணும்.
ம்.
அந்த அடியாளாகத்தான் யாரை வைத்திருந்தார்?
ம்.
தமிழ்குமரனை சுபாஸ்கரன், இலங்கை தமிழரான ராஜபக்சேவுடைய பங்குதாரரான தமிழ்குமரனை வைத்திருந்தார். பதவியில் இல்லை என்று சொன்ன பிறகு அந்த லைக்கா நிறுவனம் தங்களுடைய நிறுவனத்திற்கு சண்டை சச்சரவுகளை, திரைப்படத்துறையில் உள்ள பணம் கொடுக்கல் வாங்கல், திரைப்படத்துறையில் பல அன்பு செழியன்களை சமாளிக்க வேண்டியிருக்கு, பல அன்பு செழியன்களை.
ம். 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 ம்.
இதற்காகத்தான் தமிழ்குமரனை வைத்திருந்தார்கள். இப்போ தமிழ்குமரனுக்கு பதவி இல்லை, தந்தைக்கு பதவி இல்லை என்ற நிலை வருகிற பொழுது ராமதாஸ்கிட்ட அப்பாவும் மகனும் புலம்பியதனுடைய விளைவு தான் இந்த பதவி.
ம். ம்.
லைக்காவில் இந்த பதவியை வைத்துக்கொண்டு சர்வதேச தொழிலை விரிவுபடுத்துவதற்கான பதவி தான் இப்போ மீண்டும் பாமகவினுடைய இளைஞரணி பதவி.
ம். ம்.
அப்பா வந்து செயல்படாத தலைவர், செயல்படுற தலைவர், மகன் இப்போ மீண்டும் லைக்கா நிறுவனத்தினுடைய சிஇஓவாக மாறி இருப்பதற்கு இந்த பதவியும் ஒரு காரணம்.
ம். ம். சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
உதிரும் தலைமுடிக்கு தீர்வு தேடுகின்றீர்களா? சென்னை ஏர் ஸ்டுடியோ கிளினிக்கின் ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை உங்களை மாற்றி காட்டும். உங்கள் புதிய தோற்றம் இங்கிருந்து தொடங்கும்.